மழைக்காலங்களில் செடிகள்லாம் நல்லா ஆரோக்கியமாக வளரும், நிறைய பூக்களும் பூக்கும். ஆனால் பூக்கள் உதிர்ற பிரச்சனை எல்லா செடியிலுமே இருக்கும். செடி நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கணும், நிறைய பூக்கள் பூக்கணும், பூக்கள் எல்லாமே பிஞ்சாக பிடிக்கணும், பிஞ்சுகள் எல்லாமே நல்லா காயாக திரட்சியாக வரணும் அப்படின்னா இந்த ஒரு உரம் கொடுத்தாலே போதும். மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது சத்துக்கள் எல்லாமே தானாகவே மழை தண்ணியிலேருந்து செடிங்களுக்கு கிடைக்கும். மழை முடிஞ்ச பிறகு செடியெல்லாம் வாடின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாடின செடிகளுக்கு இந்த ஒரு உரத்தை கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாவே செடியெல்லாம் பிஞ்சு பிடிக்கும். கொஞ்சம் வெங்காயத்தூள், மீல் மேக்கர், கடுகு, வேர்க்கடலை இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இதை மறுபடியும் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சிடணும். அப்படியே ஈரத்தோடு போட்டிங்கன்னா கண்டிப்பாக எறும்பு தொல்லை வரும். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக காய வச்சுட்டு செடிகளில் இருக்கிற மண்ணெல்லாம் சுற்றி அப்படியே கலரி விட்டுட்டு ஒரு ஒரு கைப்பிடி ஒவ்வொரு செடிக்கும் கொடுத்து மேலே மண் போட்டு மூடிட்டு தண்ணி விட்டாலே போதும். உங்களுக்கு எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா கூடவே கொஞ்சம் வேப்ப முன்னாக்கும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் கொடுத்தேன், எனக்கு எறும்பு தொல்லை எதுவுமே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.